இப்போ பார்த்தோன்னா பாக்கியா ஹோட்டலில் செம்மையாக வியாபாரம் விற்கிது. அந்த டயத்தில் பார்த்தோன்னா அந்த கவுன்சிலரும் இங்கே வராங்க. அதுக்கு முன்னாடி ஜெலிலன் என்ன செய்கிறாங்கன்னா, போகிற வழியில் இங்கே வந்துட்டு போனோடனே டே உனக்கு காப்பி போட்டு வரேன்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து காப்பிலாம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த டயத்தில் பார்த்தோம்னா அந்த ஏரியா கவுன்சிலர் வந்து எங்களுக்கு சூடாக 2 இட்லி வைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா பக்கத்தில் இருக்க ஏன்னா அவ்வளோ கடை இருக்கிறப்ப ஏன்னா இங்கே மட்டும் வரணுமே, இங்கே சூப்பர் சூப்பர் இதாக இருக்குது அப்படின்னு என்னென்னமோ பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதை பார்த்துட்டு ஜெல்லில் என்ன சொல்கிறாங்கன்னா சப்பா சப்பான்னு அடியை போட்டுறாரு. அடியை போட்டோன்னே பயங்கர பிரச்சனை வந்துடுது. அதுக்கடுத்து போலீஸ் வீட்டுக்கு வந்துட்டு நீ என்ன பெரிய ரவுடியா, ஏரியா கவுன்சிலரே நீ அடிச்சிருக்க அப்படின்னு நம்ம பாக்கியா சொல்கிறாங்க. கொஞ்சம் நான் சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க அப்படின்றப்ப அதெல்லாம் எனக்கு தெரியுமா, நீ எதுனாலும் ஸ்டேஷனில் வந்து பேசுங்க அப்படின்றாங்க. ஜெல்லிலன் வந்து என்ன சொன்னாங்கன்னா காரை ஏற்றிட்டு போகிறப்ப வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கத்துறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, உன்னால தான் இவ்வளோ பிரச்சனை, நீ கடை திறந்து பார்த்தியா இவன் போயிட்டியா ஜெயிலுக்கு, இன்னும் என்னென்ன தான் அசிங்கப்படணும் இருக்கோ, தெருவு சந்து சிரிக்கணும் இருக்கோ.